அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அனுமன் ஜெயந்தி அன்று இந்த மூன்று பொருட்களை வைத்து அனுமனை வழிபட்டால் போதும், வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் ஸ்ரீ அனுமன் உங்களுக்கு கொடுப்பார். அந்த அளவுக்கு மிக மிக ஸ்ரீ அனுமனுக்கு பிடித்தமான ஒரு பொருட்களை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த அனுமன் ஜெயந்தி அன்று வீடுகளிலையும் கோவில்களிலையும் நம்ம எவ்வாறு ஸ்ரீ ஹனுமனை வழிபாடு செய்யணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம ஹனுமனுக்கு பிடித்த ஒரு முக்கியமான மூன்று பொருட்களை பத்தியும் அதனுடைய பலன்களை பத்தியும் இந்த பதிவுல தெளிவாக ஒன்னொன்னா பார்க்கலாம். இப்போ நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அனுமன் ஜெயந்தி. இதை எதை கணக்கு வச்சு இந்த அனுமன் ஜெயந்தி வழிபாடு செய்வாங்க அப்படின்னா, மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை மூல நட்சத்திரம், இது இரண்டும் இணைந்து வரக்கூடிய நாட்கள்ல அனுமன் ஜெயந்தி வழிபாடு செய்வாங்க. அப்படி பாத்தீங்கன்னா நாளைய தினம் முழுவதும் அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இரண்டும் இருக்கிறது. அப்ப நம்மளுக்கு அன்றைய நாள் முழுவதுமாக அனுமன் ஜெயந்தி வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரம். சரி, இந்த அனுமன் ஜெயந்தி வழிபாட்டை நாம எப்படி செய்யணும்? நீங்க வீட்லயும் செய்யலாம், இல்ல கோவில்லையும் செய்யலாம். பெரும்பாலும் வீடுகள்ல அனுமனுடைய படம் இருக்காது. நான் பெரும்பாலும் வச்சிருக்க மாட்டாங்க, ஆனா ஒரு சிலர் வச்சிருப்பாங்க. அப்படி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த வால்ல இருந்து பொட்டு வச்சு நீங்க வழிபாடுகள் செய்யலாம். எங்க கிட்ட படம் இல்லம்மா அப்படிங்கிறவங்க ஒரு தீபம் ஒண்ணு ஏத்திக்கோங்க. அந்த தீபத்துல நீங்க ஸ்ரீ அனுமனை வந்து ஆகாவனம் செய்யுங்க. ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்திக்கோங்க, போதும். அதுல ஸ்ரீ அனுமனை ஆகாவனம் செய்து நாம வீட்டிலேயே வந்து வழிபாடுகள் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இப்போ உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னாலும் நீங்க அங்கு சென்றும் வழிபாடுகள் செய்யலாம். இந்த வழிபாட்டை எல்லாம் காலை நேர நேரத்துல செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. ஏன்னா பொதுவாகவே மார்கழி மாதத்துல நம்மளுக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான பலன்களை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதுல இந்த காலை நேரத்துல நம்ம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. இந்த ஆஞ்சநேயரை வந்து காலை நேரத்துல நீங்க வழிபாடுகள் செய்யலாம். இல்லம்மா எங்களுக்கு காலையில நாங்க வேலைக்கு போயிடுவோம், காலையில நேரம் இருக்காது அப்படிங்கிறவங்க தவறு ஒன்றும் கிடையாது. மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். இப்போ உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்லையும் இப்ப நான் சொன்ன பொருட்களை வைத்து நீங்க அழி வழிபாடுகள் செய்யலாம். வீட்டிலேயே ஸ்ரீ அனுமனுடைய திருவுருவ படம் வச்சிருக்கிறீங்க, இல்ல பெருமாள் படத்துல எங்களுக்கு ஆஞ்சநேயர் இருக்கிறாரு, அந்த படத்தை வச்சு நாங்க வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். இப்போ நாம நம் வாழ்க்கையில எடுத்த காரியத்துல வெற்றிகள் கிடைக்க வேண்டும் அப்படின்னா ஸ்ரீ ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி நாம வழிபாடுகள் செய்யலாம். ஏன்னா சீதா பிராட்டியையும் ராமரையும் ஒன்று சேர்த்த புண்ணியம் வந்து ஆஞ்சநேயருக்கு உண்டு. அதன் விளைவாக தான் சிரஞ்சீவியாக இருக்க கடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு சீதா சே தேவி கிட்ட வந்து இவர் வரம் வாங்கி இன்றளவும் சிரஞ்சீவியாக இருக்கிறார். அப்போ அந்த ராமர்கிட்ட இருந்து அந்த மோதிரத்தை வாங்கி கொண்டு வந்து சீதா பிராட்டி கிட்ட கொடுத்து சீதா பிராட்டி கொடுத்த பொருளை ராமர் கிட்ட கொண்டு போய் சேர்த்தார். அந்த சந்தோஷத்துல தான் சீதா தேவி என்ன பண்ணாங்கன்னா பக்கத்துல இருக்கிற வெற்றிலை கொடியில இருந்து வெற்றிலையை பறிச்சு அதை ஒரு மாலையா கட்டி வந்து ஆஞ்சநேயருக்கு சாத்துனாங்க. அப்போ நம்மளுக்கு எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கணும், குடும்பத்துல வந்து சந்தோஷம், அதாவது கணவன் மனைவிகளுக்கிடையே நம்மளுக்கு சந்தோஷம் வேணும், குடும்ப ஒற்றுமை வேண்டும் அப்படின்னா வெற்றிலை மாலை சாற்றி நீங்க நாளைய தினம் ஆஞ்சநேயரை வழிபாடுகள் செய்யலாம். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா துளசி மாலை. ஏன்னா நம்ம பெருமாளுக்கு துளசி மாலை எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். பெருமாளை தன் நெஞ்சில் குடிகொண்டு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு இந்த துளசி மாலை சாத்தி நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா குழந்தை பேரு நிச்சயம் கிடைக்கும். இப்போ ஒரு குழந்தை வரத்திற்காக நீங்க இந்த ஆஞ்சநேயர் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கும் போய் சாத்தலாம். உங்க வீட்டிலேயே ஆஞ்சநேயர் படம் இருக்குதுன்னாலும் துளசி மாலைகள் சாத்தி வழிபாடு செய்யலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களையும் அடக்குபவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த நவ கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கணும். அதாவது ராகு, கேது, சுக்கிரன், குரு இது எதுவுமே யாருக்காவது ஜாதகத்துல சரியில்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது உங்களுக்கு நவ கிரகங்களிலிருந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ நீங்க வட மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். ஏன்னா ஆஞ்சநேயருக்கு மிக மிக பிடித்தது இந்த வடமாலை. இந்த வடமாலையை ஆஞ்சநேயருக்குனே செய்வாங்க. வடை வெங்காயமெல்லாம் போடாமல் வெறும் மிளகு மட்டும் போட்டு ஆஞ்சநேயருக்காக வடை வந்து சாத்தி வழிபாடு செய்வாங்க. வடை மாலை சாத்துற அளவுக்கு உங்களுக்கு படம் இருக்குதுன்னா நீங்க வீட்டிலேயே சாத்தி வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நீங்க வீட்டில இருந்தே உங்களால முடிஞ்சது இருபத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நூத்தி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க வடமாலை வந்து இங்க இருந்தே ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் நீங்க அங்க சாத்தியும் நீங்க கோவில்ல சாத்தி வழிபாடும் செய்யலாம்.
இப்போ ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா வெண்ணெய் சாற்றுவது. நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள், அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இல்லை வேறு வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனையில ரொம்ப நாங்க தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க இருந்தாலும் சரி, வெண்ணெய் வாங்கி சாத்தலாம். இப்ப நம்ம வீட்டுல வந்து திருவுருவப்படம் இருக்குது அப்படிங்கிறதுனால வெண்ணெய் வந்து சாத்த முடியாது. அப்ப என்ன பண்ணணும்னா வெண்ணெயை வந்து ஒரு பவுல்ல நீங்க நெய்வேத்தியமாக வீட்டுல வச்சு வழிபாடு செய்யறவங்க செஞ்சுக்கலாம். கோவிலுக்கு போய் நீங்க வழிபாடு செய்யறவங்க வெண்ணெய் வாங்கி கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த வெண்ணெயை வந்து அவர் ஆஞ்சநேயருக்கு சாத்தி விடுவார். நீங்க வீட்டுல வந்து நெய்வேத்தியமாக படைச்ச வெண்ணெயை தாராளமாக நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம், எந்த தவறுமே கிடையாது. கோவிலுக்கும் வாங்கி கொடுங்க. அந்த வெண்ணெய் எப்படி உருகுகிறதோ அதே மாதிரி உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் அனைத்தும் உருகி கரைந்து காணாமல் போய்விடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்போ நான் உங்களுக்கு நான்கு சொல்லியிருக்கிறேன். இதுல வந்து வெற்றிலை மாலை, துளசி மாலை, வடமாலை, இந்த மூன்று மாலைகளை சாத்தி நீங்க வழிபாடுகள் செய்யலாம். வெண்ணெய் வந்து சாத்தியும் நீங்க ஸ்ரீ அனுமனை வழிபாடு செய்யலாம். அனுமன் ஜெயந்தி அன்று இந்த பொருட்கள் இல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்க நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போனீங்கன்னா வெண்ணெய் காப்புன்னே அவங்க செஞ்சு வழிபாடு செய்வாங்க. வடமாலை கணக்கில்லாமல் ஆயிரத்தி எட்டு வடமாலையை சாத்தி ஆஞ்சநேயரை வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்வாங்க. ஒவ்வொரு நேரத்திற்கு ஒவ்வொரு அலங்காரத்துல நாளைய தினம் ஆஞ்சநேயர் நாமக்கல்ல இருப்பார். வெற்றிலை மாலையை சாத்தி முழுவதும் வெற்றிலை அலங்காரத்தோடு இருப்பார். அப்புறம் துளசி மாலையை சாத்தி முழுவதும் துளசி மாலையாலேயே அலங்காரம் செஞ்சிருப்பாங்க. அப்புறம் வடமாலை ஆயிரத்தி எட்டு மாலை வரைக்கும் சாத்தி வடமாலையை சாத்தி ஆஞ்சநேயரை வந்து வழிபாடு செய்வாங்க. அடுத்தது வெண்ணெய் காப்பு. முதல்ல வெண்ணெய் காப்பு தான் செய்வாங்க. அதுக்கு அடுத்தது தான் வெற்றிலை மாலை, துளசி மாலை, வடமாலை அப்படின்னு வரிசையா நம்ம ஆஞ்சநேயருக்கு வந்து சாத்தி வழிபாடு செய்வாங்க. அப்ப இந்த நான்கு பொருட்கள் இல்லாம ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது சாத்தியமே கிடையாது. நாளைய தினம் இந்த நான்கு பொருட்களை வைத்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். ஆஞ்சநேயரினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இந்த நான்கு பொருட்களை வைத்து அனுமனை வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்கள். நல்ல கல்வி, நல்ல ஞானம் இதெல்லாம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு வேண்டும் அப்படின்னாலும் கண்டிப்பா ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நாளைய தினம் சுந்தரகாண்டம் படிப்பது மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.